வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் கார்த்திகை முதலாம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் வைத்ருதி. இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். மேஷம், சிம்மம். கார்த்திகை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். ஹோமம், சமையல் செய்ய, விரக்ஷங்கள் வெட்ட, சூளைக்கு தீயிட, வாகனாதிகள் விற்க. சைவாகம் கிரியைகள், சிசுக்களுக்கு முடி வாங்குதல் நடத்த, சூளைக்க தீயிட. இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு செய்யும் செயல்களில் கவனம் தேவை. கிரக நிலைகள் சற்று பதற்றத்தை கொடுக்க கூடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் இரண்டு முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும்.
இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்திலும் நண்பர்களிடமும் பரிவு கிடைக்கும். இதனால் மன மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். எதிர்கால திட்டங்களுக்காக சேமிப்பு செய்யவும் இது நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத உயர்வை தரும். இது உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெருமையை தேடித்தரும். இந்த உயர்வு உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தி வசதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ராசிக்கு யோகம் அமைந்துள்ளது. இது மங்களகரமான யோகமாகும். இந்த யோகத்தின் பலனாக எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசிபலன்.
மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள்.